Hello, welcome to Meena's Kitchen Tambrahm Recipes. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான பிக்கிள், பெப்பர் பிக்கிள். அதாவது பச்சை மிளகு இருக்கு இல்லையா, மிளகு வச்சு ஊறுகாய் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுக்கு வந்து ஸ்டவ் வேண்டாம், ஆயில் வேண்டாம். யூஸ்வலி பிக்கிள்னாலே நம்ம எண்ணெய் இல்லாம கண்டிப்பா பண்ணவே முடியாது. பட் இது வந்து எக்ஸெப்ஷன். இந்த பெப்பர் பிக்கிளுக்கு வந்து ஸ்டவ்வும் தேவையில்லை, ஆயிலும் தேவையில்லை. ஹெல்த்துக்கும் இது ரொம்ப நல்லது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் பெப்பர் வந்து ரொம்ப மெடிசினல் வேல்யூஸ் ஜாஸ்தி உள்ள ஒரு ஸ்பைஸ் அப்படிங்கிறது. ஸோ நம்ம ஒரு ப்ராவர்பு கூட வந்து 10 மிளகு இருந்தால் பகைவன் நாத்துல கூட நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு மெடிசினல் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி இந்த பெப்பர்ல. ஸோ இந்த பெப்பர் பிக்கல் வந்து நம்ம தயிர் சாதம் கூட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா வெறுமனை கூட நம்ம கார்த்தால வாக்கிங் போயிட்டு வந்து காஃபி குடிச்சிட்டு வெறுமனை கூட ஒரு ஸ்பூன் போட்டுட்டா கூட இது பாடியில உள்ள எல்லா பேட் கொலஸ்ட்ராலையும் ரிமூவ் பண்ணிடும். கொலஸ்ட்ரால் ஃபுல்லா போயிடும். டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா வந்து கேன்சருக்கு வந்து ரொம்ப பெஸ்ட் மெடிசன். இதுல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இந்த பெப்பர்ல. ஸோ கேன்சருக்கும் ரொம்ப நல்ல மெடிசன் இந்த பெப்பர் வந்து. ஸோ இந்த பெப்பர் பிக்கிளை வந்து எல்லாருமே டே டு டே லைஃப்ல நம்ம ஒவ்வொரு ஸ்பூன் டெய்லி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பச்சை மிளகு, அதாவது க்ரீன் பெப்பர். இது வந்து எலசான மிளகு. இப்போ நம்ம பெப்பருங்கிறது பிளாக் கலரில் தான் பார்த்துருப்போம். அதோட முந்தின வெர்ஷன் தான் காய். இது வந்து க்ரீன் கலரில் இருக்குது. ஸோ அந்த பெப்பரை வச்சு தான் இன்றைக்கி நம்ம பிக்கிள் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு பிக்கிள் தான் இது பண்ணுறது. இதுக்கு ஸ்டவ் எல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ள நம்ம பண்ணிடலாம். இதை வந்து இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்க்ரீடியன்ட் வந்து லெமன் தான். காரத்துக்கு இதில் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா இந்த மிளகுலேயே காரம் இருக்கிறதுனால நம்ம எதுவுமே போட்டுக்க வேண்டாம்.
ஸோ இப்போ இந்த மாதிரி கொத்து கொத்தாக இருக்கும் மிளகுங்கிறது செடியில் நம்ம பறிக்கும் போது. அதை நான் நல்லா அப்படி சிங்கிள் சிங்கிளாக அதுலேருந்து எடுத்து வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். காய வச்சு மீன்ஸ் நல்லா ஒரு ட்ரை கிளாத்தில் தொடச்சுருங்கோ, இல்லைன்னா கொஞ்ச நாழி நிழல் உணத்தில் கூட நீங்கள் காய வச்சுக்கலாம். அந்த மாதிரி எடுத்துட்டுருக்கேன். இப்போது சிங்கிள் சிங்கிள் பெப்பராக எடுத்துட்டுருக்கேன். இதில் வந்து டேஸ்ட்டுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி கல் உப்பு போட்டுட்டா கெட்டு போகாமல் இருக்கும் எப்போவுமே பிக்கிள் வந்து. பட் இன்னைக்கு நான் வந்து நார்மல் சால்ட்டு தான் போட்டுருக்கேன். கல் உப்பு இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. 1 டீஸ்பூன் டர்மரிக் பவுடர், மஞ்சப்பொடி. அதுக்கப்புறமா நான் இந்த குவான்டிட்டிக்கு இப்போ 4 லெமன் எடுத்துட்டுருக்கேன். பெரிய லெமன் 4 லெமன் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். அந்த லெமன் ஜூஸை அப்படியே அதில் புழிஞ்சு விட்டுடலாம். நம்ம பெப்பருங்கிறது ரொம்ப காரம் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அந்த காரத்தை வந்து ஈக்குவேட் பண்ணுறது வந்து இந்த லெமனோட புளிப்பு தான். ஸோ லெமன் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே நம்ம புழிஞ்சிக்கணும். அதில் ஆல்மோஸ்ட் இந்த பெப்பர் வந்து முங்குற அளவுக்கு லெமன் புழிஞ்சிக்கணும் நல்லா. ஸோ இப்போ நம்ம எல்லா லெமனையுமே இதில் புழிஞ்சுட்டோம். 4 லெமனையும் நல்லா புழிஞ்சுட்டேன்.
இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நிறையாவே ஜூஸ் இருக்குது. இது ஒரு 2 டேஸ் நல்லா ஊறிக்கட்டும். இதில் வேறு எந்த இன்க்ரீடியன்ஸுமே நம்ம ஆட் பண்ண வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு சால்ட் போட்டு டர்மரிக் பவுடர் போட்டு லெமன் ஜூஸை மிக்ஸ் பண்ணினா போகிறோம். இது டெய்லி அப்பப்போ எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 to 3 days வச்சுட்டோம்னா இந்த லெமன் ஜூஸில் இது நல்லா ஊறிடும். சப்போஸ் லெமன் ஜூஸ் காணாமல் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். இதில் அடியில் நிறைய இருக்குது ஜூஸ் வந்து. மோரோவர் இந்த பெப்பரும் ஊற ஊற கொஞ்சம் ஜலம் விட்டுக்கும். அதனால் நான் வந்து இந்த அளவுக்கு 4 லெமன் தான் ஆட் பண்ணிட்டு இருக்கேன். சப்போஸ் வேணும் நமக்கு ரொம்ப காரமாக இருக்குது வேணும்னா நீங்கள் நாளைக்கு நான் 2 நாள் ஊறின அப்புறம் கூட லெமன் ஆட் பண்ணிக்கலாம் அதில். அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஃபுட்டு கூட தொட்டுன்னு சாப்பிடலாம், இல்லை வெறுமனவே கூட வாயில் போட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நான் அந்த க்ரீன் பெப்பர் இருக்கு இல்லையா, பச்சை மிளகு, அதை வந்து லெமனில் ஊற போட்டு ஒரு 3 டேஸ் ஆகிடுத்து. நன்னாவே ஊறி இருக்கும். இது முதல்ல இந்த பச்சை ஒவ்வொன்று க்ரீன் கலராக தெரியுது பாருங்க, அந்த கலரில் இருந்தது. இப்போ லெமனில் ஊறின அப்புறமா இந்த கலருக்கு மாறிடுது. இந்த மாதிரி ஒரு லைட் பேல் க்ரீன் கலருக்கு மாறிடுது. இதை நம்ம இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டுலாம். ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா டெய்லி ஒரு ஸ்பூன் இதை நம்ம சாப்பிட்டுக்கலாம். எம்டி ஸ்டமக்கில் கார்த்தால சாப்பிட்டோம்னாக்கா அவ்வளோ நல்லது. கொலஸ்ட்ராலை ஃபுல்லாக எடுத்துடும் இந்த பெப்பர், க்ரீன் பெப்பர் வந்து. மோரோவர் இது இந்த லெமனில் ஊறி இருக்கிறதுனால காரமும் நமக்கு வந்து எக்ஸாக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஸோ இதில் டேஸ்டெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, டிபெண்ட்ஸ். இது வந்து பெப்பரோட டேஸ்ட் தான் இதில் டாமினண்ட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம லெமன் போட்டு பண்ணுறதுனால அந்த புளிப்பு இருக்கும். ரெண்டுமே உடம்புக்கு நல்லது தான். பெப்பரும் நல்லது, லெமனும் நல்லது. ஸோ இந்த பிக்கிள் எல்லாருமே ஆற்றுல பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு ஸ்பூன் இதை இன்டேக் நம்ம எடுத்துட்டோம்னாக்கா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. Thank you for வாட்சிங்.